ஈரோடு கிழக்கின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹான் அவர்கள்.
இனிமை தமிழ்மொழி எமது எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களின் வரிகளோடு அன்னை தமிழுக்கும் அதே உணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய வள்ளுவ பெருந்தகை குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு என்கிற குறளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த குறளின் பொருள் என்ன அப்படின்னா, பெற்ற தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி தன் நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் ஒரு அரசு அப்படிங்கிறது தான். ஆனால் இன்னைக்கு ஆட்சியும் அதிகாரமும் அரசும் எப்படி இருக்கு? மக்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து நடந்துக்குதா? இல்ல. இன்னைக்கு மன்னராட்சி போய் மக்களாட்சி காலத்துல நாம இருக்கோம். ஆனாலும் தாத்தா, தாத்தாக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு இன்னைக்கு அவருடைய மகன், அவருக்கு பிறகு பேரன் வரைக்கும் வருவதற்கான எல்லா நிலைமையும் ஏதுவா அவர்களுக்கு இருக்கு. ஆனால் மக்களாட்சியாக இன்று இல்லை அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு திமுகவே ஒரு மிகப்பெரிய சாட்சியாக நமக்கு முன்னாடி இருக்கு. ஆக இன்னைக்கு ஜனநாயகம் திருப்பியும் மறுமலர்ச்சி பெற வேண்டும் என்றால் அதற்கு நம்ம கிட்ட இருக்க ஒரே ஒரு வாய்ப்பு Naam Tamilar கட்சி மட்டும்தான். Naam Tamilar கட்சி 2016ல களமிறங்கிய போது ஒரு விழுக்காடு வாங்கும் போது இதே மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, ஒரு விழுக்காடு தான் வாங்கியிருக்கிறாங்க, Naam Tamilar கட்சி கரைந்து விடும், இல்ல யாரோடாவது இணைந்து விடும் என்றார்கள். ஆனால் சமரசமற்று இன்னைக்கு 8.22 விழுக்காடுகள் வாங்கி 36 லட்சம் வாக்குகளை பெற்று மக்களுடைய நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சியாக மாறி நிற்கிறது என்றால் நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக களத்துல நிற்கிறோம் அப்படிங்கறத தான் இது உறுதி செய்யுது. இந்த ஜனநாயகம் மீண்டும் மறுமலர்ச்சி அடைய வேண்டும், பணநாயகம் வீழ்த்தப்பட வேண்டும், தூய அரசியல் மலர வேண்டும், தீய அரசியல் வீழ்த்தப்பட வேண்டும், வெற்று வாக்குறுதிகள் வீழ்த்தப்பட்டு வெற்றிக்கான அரசியல் நிலைநாட்டப்பட வேண்டும், மக்களுக்கான அதிகாரம் மக்களிடத்தே வர வேண்டும் என்றால் Naam Tamilar கட்சி மட்டும்தான் இங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு. அதிலும் ஈரோடு கிழக்கு இந்த இடைத்தேர்தல் என்பது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு அரிய வாய்ப்பாகவே நான் கருதுகிறேன். ஏனென்றால் மாற்றம் என்பது சொல்லல செயல்னு சொல்றோம். அந்த மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு உங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. ஆக நீங்க உண்மையாகவே ஓராண்டுல Naam Tamilar கட்சி என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிற ஒரு ஒத்திகைய காமிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக எங்கள் அக்கா சீதா லட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். படித்த பண்பட்ட ஒரு வேட்பாளரை களமிறக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை ஆணி வேராக இன்று இருந்து கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து 13 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அவருடைய களப்பணியை செய்து வருகிறார். ஆகச் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர், ஒரு சிறந்த களப்பணியாளர். சாப்பிடாம கூட 2 நாள் இருந்துருவாங்க, ஆனா மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்ட்டு உறுதியோட இன்னைக்கு மண்ணில் உங்களுக்காக வந்து நிக்கிறாங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கட்டாயம் உண்மையும் நேர்மையுமாக ஒரு அரசை நிறுவுவதற்காக ஒரு சரியான சட்டமன்ற வேட்பாளராக இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கன்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar. மைக்கு சின்னம் மறந்துடாதீங்க, வரிசை எண் 2.
அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள்.